அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அமலை பத்தி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு அமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையில பல முறை அற்புதத்தையும் அதிசயத்தையும் நிகழ்த்தின இரண்டு வார்த்தைகள் அப்படின்னு தான் சொல்லணும். பல முறை அவங்களுடைய கஷ்டமான நேரத்துல அவங்க ரொம்ப சிரமமான நிறைய சிரமங்கள் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம எல்லாருடைய வாழ்க்கையையும் கம்பேர் பண்ணும்பொழுது நபிமார்களுடைய வாழ்க்கையில நிறைய சிரமங்கள் ஏற்பட்டிருக்கு, நிறைய கஷ்டங்கள், கவலைகள், அவமானங்கள் அப்படின்னு நிறைய நடந்திருக்கு. அந்த மாதிரி ரொம்ப சிரமமான நிலையில வாழ்க்கையை ஓடும் பொழுது, ரொம்ப சிரமமான மனசு ரொம்ப தடுமாறிட்டும் கவலைப்பட்டுட்டும் கஷ்டப்பட்டுட்டும் இருக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த இரண்டு வார்த்தைகளை அதிக அதிகமா சொல்லியிருக்காங்க. நிறைய இடத்துல இந்த மாதிரி வார்த்தைகள் பதிவு செய்யப்படுது. ஒரு முறை பத்ரு போர் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு இஸ்லாத்துக்கு திருப்பு முனையா நடந்த போர் அப்படின்னா அது பத்ரு போர் தான். அந்த நேரத்துல அல்லாஹ்விடத்துல அவங்க உதவி கேட்டாங்க. இந்த இரண்டு வார்த்தைகளை கொண்டுதான் அவங்க உதவி கேட்டிருக்காங்க. இது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அவங்களுடைய கூடாரத்துக்கு சென்று பார்க்கும் பொழுது அவங்க சஜிதா நிலையில இந்த வார்த்தைகளை அதிக அதிகமா சொன்னாங்க. அல்லாஹ் அந்த வார்த்தையின் பரக்கத்தை கொண்டு எங்களுக்கு உதவியும் செஞ்சிருக்கான். அந்த பத்ர் போர்ல ஜெயிக்க வச்சான் அல்லாஹ் தாலா. அதனுடைய வரலாறு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா படை எண்ணிக்கையில நம்ம கம்மியா இருந்தோம், எதிரியோட எண்ணிக்கை அதிகமா பல மடங்கு அதிகமா இருந்துச்சு. அந்த இடத்துல அல்லாஹ் தஆலா நமக்கு வானவர்களை கொண்டு உதவி செஞ்சான். அப்போ முழுசா நாம அல்லாஹுவ நம்பி அல்லாஹ் இடத்துல கையேந்தனா அல்லாஹ் தஆலா வெறும் கையோட நம்மளை அனுப்ப மாட்டான். பதிலா நமக்கு வெற்றியையும் சந்தோஷத்தையும் தான் கொடுப்பான் அப்படிங்கிறது இந்த ஒரு வரலாறு கொண்டு நமக்கு நல்லா தெளிவா தெரியுற ஒரு விஷயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில நிறைய கவலைகள், கஷ்டங்கள் நிறைய ஏற்பட்டிருக்கு. எல்லா நேரத்திலயும் அவங்க இந்த ஒரு வார்த்தையை தான் சொன்னாங்க. ஏன்னா இந்த இரண்டு வார்த்தைகளுடைய அர்த்தம் வந்து அந்த அளவுக்கு மகிமையானது. அதனால இன்ஷா அல்லாஹ் உங்க வாழ்க்கையில நீங்க எப்படி சிரமத்துல இருந்தாலும் சரி, ஏதாச்சும் ரொம்ப தாங்க முடியாத துயரம், எனக்கு ரொம்ப மனசு வலிக்குது, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, அது உடல் ரீதியாவும் சரி இல்ல உள்ள ரீதியாவும் சரி, என்ன மாதிரி பிரச்சனை கஷ்டம் இருந்தாலும் சரி, இந்த இரண்டு வார்த்தைகளை கொண்டு அல்லாஹ் அழைத்து பாருங்க. அல்லாஹு தாலா அது எப்படிப்பட்ட சிரமமா இருந்தாலும் சரி, உங்க கல்பை போட்டு அது எப்படி நசுக்கிக்கிட்டு இருந்தாலும் சரி, அந்த விஷயத்த அல்லாஹு தாலா உங்களுடைய மனதிலிருந்து நீக்கி உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி தருவான் இன்ஷா அல்லாஹ். இப்ப அந்த இரண்டு வார்த்தைகள் என்ன, அதனுடைய அர்த்தம் என்ன, அதை எப்படியெல்லாம் ஓதலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த இரண்டு வார்த்தைகள் என்ன அப்படின்னா அஸ்மால் ஹுஸ்னால இருக்கக்கூடிய இரண்டு வார்த்தைகள் தான். யா ஹையூ யா கையூம், யா ஹையூ யா கையூம், யா ஹையூ யா கையூம் அப்படின்னா, யா ஹையூ அப்படின்னா என்றும் உயிர் உள்ளவன், யா கையூம் அப்படின்னா நிலையானவன்.
நமக்கு மரணித்த பிறகு நம்மளை உயிர் கொடுத்து எழுப்பக்கூடியவனும் அந்த ரப்பு தான். நமக்கு உயிரை கொடுத்து நம்மளை இந்த உலகத்துக்கு அனுப்புனதும் அந்த ரப்பு தான். நம்மளுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய பல விஷயங்களால நாம இறந்த நிலையில மன ரீதியா ரொம்ப கடக்கும் பொழுதும் அந்த இடத்துல நமக்கு உயிர் கொடுத்து மன நிம்மதியை கொடுக்கக்கூடியவனும் அந்த ரப்பு தான். நம்ம வாழ்க்கையில நடக்கிற எல்லா வகையான பிரச்சனைகளுக்குமே உடல் ரீதியாகவும் சரி உள்ள ரீதியாகவும் சரி நம்ம உடைஞ்சு போய் ரொம்ப கவலையில இருக்கும்பொழுது அந்த இடத்துல அல்லாஹு தாலா நமக்கு உதவுறான். அந்த சக்தி அந்த ரப்புக்கு மட்டும்தான் உண்டு. அதே மாதிரி யா கையும் அப்படிங்கும் பொழுது நிலையானவன், நிலைக்க வைக்கக்கூடியவன் அந்த ரப்பு தான். நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் இருக்கு, நிறைய கவலை கஷ்டங்கள் இருக்கு. ஒரு மாதிரியான வாழ்க்கையா நம்ம தடுமாறிட்டு இருப்போம். இந்த பக்கம் இல்லாம அந்த பக்கமும் இல்லாம ஒரு பேலன்ஸ் இல்லாம நம்ம தடுமாறிட்டு இருக்கும் பொழுது கூட அந்த நிலையை நமக்கு சீர்படுத்தி நமக்கு நிலையாக்கி கொடுக்கக்கூடியவனும் அந்த ரப்பு தான். நமக்கு இருக்கக்கூடிய கவலைகள் தடுமாற்றத்தை எல்லாத்தையும் நீக்கி நமக்கு ஒரு நல்ல பாதையை கொடுக்கக்கூடியவன் அந்த ரப்பு தான். அதனாலதான் இந்த இரண்டு வார்த்தைகளுக்கு நிறைய மகிமைகள் இருக்கு. இந்த இரண்டு வார்த்தைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களால பல முறை அதிக அதிகமா ஓதப்பட்டிருக்கு. எல்லாமே அவங்களுடைய ரொம்ப நெருக்கடியான நேரத்துலனா அவங்க இந்த இரண்டு வார்த்தைகளை நிறையவே ஓதியிருக்காங்க. அதுல இந்த இரண்டு வார்த்தைகளும் ஒன்று. நிறைய கஷ்டமான நேரத்துலலாம். அதனால அதிக அதிகமா இந்த இரண்டு வார்த்தைகள் யா ஹையூ யா கையூம் அப்படின்னு நீங்க நிறைய நிறைய இந்த பொருளை உணர்ந்து அல்லாஹ் உன்னால மட்டும்தான் இதை சரி பண்ண முடியும், உன்னால மட்டும்தான் எனக்கு நிம்மதியை கொடுக்க முடியும், உன்னால மட்டும்தான் எனக்கு இருக்கக்கூடிய இந்த கவலை கஷ்டத்தை நீக்க முடியும் அப்படின்னு அல்லாஹ் தஆலா இடத்துல கையேந்தி கேளுங்க. அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கொடுக்காம இருக்கவே மாட்டான். இப்போ இது எப்போ ஓதணும், எந்த மாதிரி எல்லாம் ஓதலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இது வந்து அஸ்மால் ஹுஸ்னா அப்படிங்கறதுனால இதை நீங்க இந்த நேரம் தான் ஓதணும், இந்த நிலையில தான் ஓதணும் அப்படின்னு கிடையாது. பெண்கள் தாராளமா அவங்களுடைய பீரியட்ஸ் டைம்லயும் நாம இதை ஓதலாம். குர்ஆன் வசனங்கள் அப்படிங்கும் பொழுது நம்ம நிறைய தடுமாறுவோம். குர்ஆன் வசனங்கள் வந்து பீரியட்ஸ் டைம்ல நம்மளால ஓத முடியலையேங்கிற கவலை இருக்கும். இந்த மாதிரி நேரத்துல இப்படி ஆயிடுச்சு நமக்கு அப்படின்னு ஒரு கஷ்டமான நிலையில இருக்கோம், இப்ப போய் நமக்கு இப்படி ஆயிடுச்சே நம்ம ரொம்ப கவலைப்பட்டிருப்போம். ஆனா அஸ்மால் ஹுஸ்னா நம்ம எப்பவுமே ஓதலாம். இது வந்து நம்ம பொதுவா பாத்தீங்க அப்படின்னா குர்ஆன்ல வந்து நிறைய வசனங்கள் வந்து நமக்கு சிறப்பா மிகைத்து சொல்லக்கூடிய வசனங்கள்லாம் இருக்கு. கொஞ்சம் நமக்கே ஸ்பெஷலா சொல்லக்கூடிய வசனங்கள், ஸ்பெஷலா சொல்லக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் இருக்கு. அதுல ஒன்றுதான் ஆயத்துல் குர்சி. நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஆயத்துல் குர்சி எந்த அளவுக்கு பெனிஃபிட் ஆனது, நமக்கு பாதுகாப்பை கொடுக்கக்கூடியது அந்த ஆயத்துல் குர்சி அப்படின்னு நமக்கு தெரியும். அதுல கூட இந்த ஒரு வார்த்தை இருக்கு. ஆரம்பத்துல அல்லாஹ்வுடைய இந்த திருநாமத்தை அல்லாஹ் தஆலா அந்த ஆயத்துல் குர்சி சிறப்பா சொல்லக்கூடிய அந்த ஆயத்துல் குர்சியில அல்லாஹ் தஆலா இடம்பெற செஞ்சிருக்கான். அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கையூம் அப்படின்னு இந்த இரண்டு வார்த்தைகளும் அதுல பொதிஞ்சிருக்கு. அப்போ எந்த அளவுக்கு இது ரொம்ப சிறந்த வார்த்தைகளா இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லா புரியும். அதனால இன்ஷா அல்லாஹ் இதை நீங்க அதிக அதிகமா ஓதுங்க. இதை நீங்க இப்படித்தான் யா ஹையூ யா கையூம் அப்படின்னு மட்டும்தான் ஓதணும்னு கிடையாது. இதோட சேர்த்து இந்த ஒரு துவாவாவே நீங்க ஓதலாம். யா ஹையூ யா கையூம் பி ரஹ்மதிக அஸ்தகீஸ்.
என்றும் உயிருள்ளவன், என்றும் நிலையானவன் நீதான். உன்னுடைய அருளை கொண்டு எனக்கு உதவி செய், உன்னுடைய அருளை கொண்டு நான் உதவி தேடுறேன் அப்படின்னு நீங்க அல்லாஹ்விடத்துல கையேந்தி துவா கேளுங்க. எண்ணிக்கை அப்படிங்கிறது உங்களுடைய விருப்பம், உங்களுடைய சூழ்நிலையை பொறுத்து நீங்க வந்து 100 முறை ஓதலாம், 1000 முறை ஓதலாம், எத்தனை முறை வேணாலும் நீங்க இதை ஓதுங்க. ஆனா முழு ஈமானோட முழு நம்பிக்கையோட ஓதி பாருங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. என்ன மாதிரி கஷ்டத்துல நீங்க இருந்தாலும் சரி, நீங்க தொழுகை உள்ள நிலையில இருந்தீங்க அப்படின்னா அல்லாஹ்விடத்துல தொழுவுங்க, தொழுது அல்லாஹ்விடத்துல கையேந்துங்க. ஏன்னா தொழுகை அப்படிங்கிறது நமக்கு வெற்றியின் பாதை தான். தொழுகையோட அழைப்பிலே நமக்கு தெரியும், தொழுகை பக்கம் வாருங்கள், வெற்றியின் பக்கம் வாருங்கள் அப்படிங்கிறது தான் தொழுகையிலேயே வரும். அப்ப தொழுகை பக்கம் நம்ம வந்தோம் அப்படின்னா வெற்றியின் பக்கம் நமக்கு அல்லாஹ் கொடுக்குறான். ஹையால சொலா ஹையாலல் ஃபலாஹ் அப்படிங்கும் பொழுது தொழுகையின் பக்கம் வாருங்கள், வெற்றியின் பக்கம் வாருங்கள். அப்ப தொழுகையை கொண்டு போனா நமக்கு வெற்றி நம்ம வாழ்க்கையில, இம்மை வாழ்க்கையில மட்டும் இல்ல, மறுமையிலையும் கொடுக்குறான். அதனால இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் மேல முழு நம்பிக்கையோட இந்த யா ஹையூ யா கையூம் பி ரஹ்மதிகா அஸ்தகீஸ் இந்த வார்த்தையை நீங்க அதிக அதிகமா சொல்லுங்க. அல்லாஹுடைய திருநாமங்கள் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. அதுல நம்ம எதை ஓதி துவா கேட்டாலும் அந்த தன்மைக்கேற்ப நம்மளுடைய துவாக்கள் ஏற்கப்படுது. அதனால இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் மேல முழு நம்பிக்கையோட ஓதி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோல பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.